இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 20க்கும் 30க்கும் இடையில் உள்ள பகா எண்கள் எத்தனை? பகா எண்கள் அப்படின்னா பிரைம் நம்பர். ஃபர்ஸ்ட் பகா எண்ணா என்னன்னு பார்த்துடலாம். ஒரு நம்பர் வந்து ஒன் டேபிள்லையும் தன்னோட டேபிளில் மட்டும் வந்திருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2 எடுத்துக்கலாம். 2 வந்து எந்த டேபிளில் வரும்? ஒன் டேபிளில் வரும். அந்த நம்பர் அந்த நம்பருக்கான டேபிள்லேயே வரும், வேற எந்த டேபிள்லையுமே வராது. இந்த மாதிரி வந்திருந்தா அதை பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 2 வந்து பிரைம் நம்பர். இப்போ 3 பாருங்க, 3 வந்து ஒன் டேபிளில் வரும், அப்புறம் அந்த நம்பர் அந்த நம்பர் டேபிள் 3 டேபிளில் வரும், வேற எந்த டேபிள்லையுமே வராது. அப்போ 3ங்கிறது பிரைம் நம்பர். 4 வந்து ஒன் டேபிளில் வரும், 2 டேபிளில் வரும், 4 டேபிளில் வரும். ஓகேவா? மோர் தேன் 2 அப்படி இருந்தாவே அது பிரைம் நம்பர் கிடையாது. அப்போ 4 வந்து பிரைம் நம்பர் கிடையாது. இது மாதிரி 20க்கும் 30க்கும் இடையில எத்தனை பிரைம் நம்பர் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 23 ஒரு பிரைம் நம்பர், 29 ஒரு பிரைம் நம்பர். மொத்தம் 20ல இருந்து 30க்குள்ள 2 பிரைம் நம்பர் இருக்கு. ஸோ 2 தான் வந்து கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.